கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு பரந்து விரிந்தது. அதுவே கடல். நாம் தினமும் பார்க்கும் கடல், அது வெறும் நீரல்ல, அது ஒரு உலகம். கடல் என்பது பூமியின் எழுபத்தேழு சதவீத பகுதியை பிடித்தது. நமக்கு தெரியாமலே கடல்தான் உலகின் மூலாதாரம். நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனில் பாதியை கடலுக்கே நன்றி சொல்லணும். கடலுக்குள் இருக்கிற உயிர்களின் எண்ணிக்கையை நாம் இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கவே இல்லை. ஒவ்வொரு கடல் அலைக்கும் ஒரு கதை இருக்கிறது. அதிலே சிலம் சந்தோஷம், சிலம் சோகமா. பழங்காலத்தில் கடல் வழியாகவே உலகம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு வளர்ந்தது. மரக்கலங்கள், பயணிகள், சாகசங்கள் எல்லாம் கடலின் கைகளில் நடந்ததுதான். ஆனால் கடலை நாம் எப்படி கையாள்கிறோம்? பிளாஸ்டிக் கழிவுகள், எண்ணெய் கசியல், இது கடலை மட்டும் இல்ல, நம்மையும் பாதிக்குது. கடல் நமக்கு உணவு தருது, பாதுகாப்பும் தருது. ஆனால் நாம அதை பாதுகாக்கணும். அதான் நம் கடமையும். கடல் போலவே நம் மனதும் ஆழமுள்ளதா, அலை போல துடிப்புள்ளதா? இது ஒரு சந்தேகமல்ல, ஒரு சிந்தனை.